ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா பழசு தான், புதுசு கிடையாது. ஸோ ஃபுல்லாக செட் ஆகிடுச்சுங்க ஓரளவுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுறதுக்காக தான் பார்த்துட்டு இருந்துச்சு. பட் ஆனால் ஒட்ட முடியலைங்க. ஜஸ்ட் அப்படியே பின்னு மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது நிற்காது. இதுங்களா, ஜஸ்ட்டு பின்னு மட்டும் தான் அடிச்சிருக்கு. இந்த தெர்மாக்கோல் ஓரளவுக்கு டைட்டு தாங்க இருக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா க்ராஸாக இருக்குதுங்க. ஸோ இந்த தூரம் பார்த்தீங்களா நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஹைட்டு தூக்கிட்டு இருக்குது. அது வந்து குத்துற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது, தெரியுதுங்களா? அதனால் இந்த இடம் கொஞ்சம் ஹைட்டாக தாங்க இருக்குது. ஸோ ஒரு கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி அதிகமாக ஷேக்கில் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் மஞ்சள் கலரு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மஞ்சள் கலராக இருக்குது. ஸோ ஸ்டிக்கர் அடிக்கணுங்க. ஸ்டிக்கர் அடிக்கலைன்னா ரெண்டும் ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா தெரியும். வணக்கம் கைஸ். பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து ஷீல்டு தான் செட் பண்ணியாச்சு. ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ரெண்டு கலராக இருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்டன் மஞ்சள் கலரும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மஞ்சள் கலராக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் தான் பார்த்தேன். பட் ஆனால் ஸ்டிக்கர் ஒட்டுற கடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேமினேட் பண்ணி தான் ஸ்டிக்கர் ஒட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெயிலும் ஸோ ஹீட்டாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே நிற்கிது. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச பேலன்ஸ் தாங்க நீங்கள் வந்து எடுக்கிறது வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்த சொல்லிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோன் பண்ணி சொன்ன இந்த மாதிரி தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு மேலே தான் நான் டைம் கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். எவ்வளோ நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் கிட்ட எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இல்லை அவ்வளோலாம் வந்தால் சரிப்பட்டு வராது, ஒரு ஆள் தான் ஆளுங்களை வச்சு நாங்கள் சேறு கூட்டிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நேற்று குழிப்பட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த குழியில் இதுக்கு தண்ணி மட்டும் நான் ஃபில் பண்ணி விட்றேன், அது மட்டும் சேறு கூட்டிகிட்டு அப்புறமா நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுதாங்க வந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஷீல்டெலாம் செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ தான் வண்டி பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு சரிங்களா.
வாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று குழி எடுத்தது தண்ணி காலையிலே விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி எல்லாமே போயிடுச்சு. நேற்று நம்ம சேறு கொட்டினது. அடுத்து பார்த்தீங்கன்னா அது அங்கே கொஞ்சம் நிற்கிறது. அவ்வளோதாங்க. ஸோ எப்படிலாம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இது முடிஞ்சதுக்கப்புறம் வண்டி ஏறினதுக்கப்புறம் இன்னொரு சைட் இருக்குது. ஸோ அந்த சைட்டும் போய் பார்த்துட்டு வேலை செய்யலாம். ஓகேங்களா? இது க்ரீஸ் பக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேங்க. 5 கிலோ க்ரீஸ் பக்கெட்டு வந்து பார்த்தோன்னா டர்போ அப்படின்னு சொல்லிட்டு பேர். பார்த்தீங்களா? 10 ரூபா நோட்டு வச்சுருக்காங்க. 750 ரூபா கொடுத்து வாங்கின பக்கெட்டுக்கு 10 ரூபா கிஃப்ட்டா. ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பன் கார்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எடுத்து கொடுத்தாலே நமக்கு வந்து திரும்ப ரிட்டன் காசு கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டாக நான் க்ரீஸ் பக்கெட் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா காயின்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா நோட்டாக தான் வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு மண்ணு ஃபுல்லாகவே எடுத்து வெளியே கூட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற படம்லாம் காட்டி கொடுத்துட்டேன். உள்ளே இருக்கிற பெட்ரூமு பாத்ரூம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குழியை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஆளுங்க வந்து சேறு கொடுத்துருக்காங்க. இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து வெளியே போட்டாச்சுங்க. ஃபுல்லாக வேலை முடிஞ்சது, நிறுத்திட்டாங்க. நாங்கள் அடுத்த சைடு போயிட்டு வந்து பார்க்கலாம். சைட்டுக்கு வண்டி எடுத்து வந்து இறக்கியாச்சுங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது. டிப்பர் வந்து பக்கத்தில் எடுத்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் இறக்கிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேங்க. காம்பவுண்டாக ரொம்ப பழைய காம்பவுண்டாக இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போகிற வைப்ரேஷன்லேயே உடஞ்சிருச்சுன்னா நம்ம தலை மேலே தான் குதிக்கும். பாருங்க, வீட்டை சுற்றி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்க. ஏன் பண்ணுற பெரிய தப்பு வீட்டு பக்கத்தில் தென்னை மரம் வளர்க்குறதெல்லாம். ஸோ என்ன வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டில் வந்து கட்டுறதுக்காக சின்னதாக ஒரு ரெடி கட்ட ஃபவுண்டேஷனுங்க. இந்த மண்ணு ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த ஸ்லாப் மேலே வந்து இந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, செப்டி டேங்க் இது மேலே ஸ்லாப் போட்டு மூடிட்டு இந்த மண்ணு ஃபுல்லாக எடுத்து இது மேலே போட்டு மூடணுங்க. அதுக்கப்புறமா இந்த சைடும் காம்பவுண்டு எடுக்கிறதுக்காக எடுக்கணும். இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் கட்டுறதுக்காக எடுத்துட்டா முடிஞ்சது வேலை. அடுத்தது வேறு எங்கேயோ சின்ன சைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, எப்படி பார்த்தாலும் பொறுக்க வேண்டியது தான். எங்கேயோ சின்ன சின்ன சைட் இருக்காங்களாம். பாருங்க, அது ஒரு ஸ்லாப் இருக்குது, இங்கே ஒரு ஸ்லாப் இருக்குது. இதை எடுத்து இதுள்ள போட்டு அந்த ஸ்லாப் அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த பக்கம் போட்டுருந்தா முடிஞ்சதுங்க. அப்புறம் ஸ்லாப் வந்து எடுத்து போட்டாச்சுங்க. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில மண்ணெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து எடுத்து போடணும். கைக்கோட்டை வந்து இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம போட்டு லெவல் பண்ணிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா கேப்பு வரும். கேப் வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் போட்டு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நிற்காதுங்க. ஓகேல ஸ்லாப் வந்து நீளம் குறவா അത്രയുള്ളൂ.
அது வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சுங்க. அடுத்தது ஸ்லாப் வந்து அது மேலே போட்டாச்சுங்க. ஸ்லாப் போட்டுட்டு இப்போ வந்து அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு போட்டு பூட்டிட்டு இருக்கேன். ஸ்லாப் போட்டது வீடியோ எடுக்க முடியலங்க. ஸோ சைட்டார் வந்து வேறு ஆள் வந்தாங்க. அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு மேலே எடுக்கிற அப்படின்னு மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ லேடிஸ் வேறு வந்து நின்றுட்டாங்களா, ஸோ அதனால தாங்க சரியாக வீடியோ எடுக்க முடியல. என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ மண்ணை எடுத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. மண் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு இந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்க, இந்த தென்னை மரத்துக்கும் அந்த தென்னை மரத்துக்கும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வருதுங்க. அதை தான் இப்போ கட் பண்ணி நான் காம்பவுண்ட் மாதிரி ஃபவுண்டேஷன் எடுக்கணும். அது மாதிரி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குதுங்க. அதனால் அந்த மண்ணு ஃபுல்லாக எடுத்து இந்த ஸ்லாப் டேங்க் மேலே போட்டுட்டு திரும்ப இவங்க இந்த பக்கம் ரைட் சைடில் கட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க மண் எடுத்து போடணும். அப்படி தாங்க பண்ண முடியும். இல்லைன்னா நமக்கு வந்து வேலை செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். சைட்டுக்காரன் சொன்னாங்க, நீ அந்த பக்கம் உனக்கு எது வரைக்கும் தேவையோ அது வரைக்கும் மட்டும் நீ கட் பண்ணி எடுத்துக்கோ, பாக்கி மண்ணில் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் எனக்கும் ஈஸி. பட் ஆனால் அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா சைடில் இருக்க மண்ணு நிற்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மண்ணை எடுத்துகிட்டு தான் நான் என்னால் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி ஓகே ஃபஸ்ட்டு மாதிரி பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அதுதாங்க நமக்கும் ஈஸி. ஆனால் அது மாதிரி பண்ண முடியாதே. பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் சைடில் மண் நின்றுச்சுன்னா ஓகே, நிற்கலான்னா அது மாதிரி எடுத்து தாங்க ஆகணும். இந்த செப்டி டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஹிட்டாச்சி வந்து ஏய் வேண்டாம் வேண்டாம் ஏக்கா சாப்பிடுச்சா வந்து இதெல்லாம் கஞ்சிங்க, கஞ்சியத்தை வச்சுட்டு கஞ்சி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா எந்த இட்டாச்சியாரம் ஓட்டினாருன்னு தெரியல. ஆனால் ஓட்டின மனுஷனா ஒரு மாதிரி பயங்கரமாக கஷ்டப்பட்டிருப்பாரு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து வீடு இருக்குது. வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் செப்டி டேங்க் குத்திருக்காங்க. லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், ரெண்டு தென்னை மரம் இருக்குது. அந்தாலும் ஸ்விங் பண்ண முடியாது. எப்படி பார்த்தாலும் ஒரு 15 அடி நீட்டு இருக்குங்க. 15 அடி நீட்டு செப்டி டேங்கு. இவ்வளோ மண்ணை எடுத்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மண் மொத்தமும் இழுத்து இழுத்து கூட்டணுங்க. அங்கேருந்து எடுத்து எடுத்து இழுத்து கூட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. ஆப்ரேட்டர் இருந்தாங்கன்னா நான் சம்மதிப்பேங்க, ஆள் சூப்பரான ஆள். ஆனால் 7 மணி நேரம் வண்டி ஓட்டிருக்காங்க இந்த செப்டி டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா. 7 மணி நேரத்து வேலை வந்து இல்லை. ஸோ இது மாதிரி வண்டி திருப்பதி இடம் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் ஆயிருக்குதுங்க. பாருங்க, வீட்டுக்கு பக்கத்தில் தென்னை மரம் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. நாளைக்கு இதெல்லாம் அவங்களுக்கு தான் தேவையில்லாத செலவாயிட போகுது பாருங்க. நாளைக்கு இது வேணாம் அப்படின்னும் போது வந்து இப்போவே ஆல்ரெடி இந்த ரெண்டு அடி ஹைட் இருக்குது, ரெண்டு வீட்டோட ஹைட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் ரெண்டு வீட்டோட ஹைட் இருக்குதுங்க. நாளைக்கு இந்த தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணாங்கன்னா தென்னை மரம் கட் பண்ணி விட்டு போயிடுவாங்க. திரும்ப அது வேர் எடுக்கிறதுக்கு வர நம்ம தான் வந்தோம்னா நம்ம தாங்க மாட்டி முழிக்கணும். ஏன்னா நாலு பக்கமும் சுற்றி எடுக்க முடியாது, பக்கத்தில் வீடு இருக்குது, அந்த மாதிரி எடுக்க முடியாது, மாட்டிக்குவோம். அன்னைக்கு வர்றோம் மாட்டிக்குவோம், நமக்கு ஒன்றும் இல்லை.
பார்த்தீங்கன்னா மண் ஃபுல்லாக சைடில் இருந்த மட்டும் எடுத்துகிட்டு கயிறு கட்டியாச்சுங்க. என்ன நமக்கு இன்னொரு டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா மண் போடுற இடம் இல்லை. எடுக்கிற மண் எல்லாமே எடுத்து எடுத்து பின்னாடி இழுத்து போட்டுட்டு கூட்டிகிட்டு இந்த சைடில் இருக்க மண் எல்லாமே நம்ம வறண்டி அப்படியே கூட்டிகிட்டே வந்துட்டு இங்கே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். வாங்க எடுக்கலாம். வேலை ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. Last work.